தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகிகளை சந்திப்பதற்காக பிப்ரவரி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை புதுக்கோட்டை மாலையீட்டில் உள்ள ஏடிஆர் திருமண மண்டபத்திற்கு வருகை தர உள்ளார். இதற்கான முன் ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்கான ஆயத்த பணிகள் தொடர்புடைய கூட்டம் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் ராஜசேகரன், ரத்ன சபாபதி, ஞான கலைச்செல்வன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆலோசனை மேற்கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வருகை தரும் ஓபிஎஸ்ஐ வரவேற்க பிரம்மாண்ட வரவேற்பு கொடுக்கவும் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
நேற்றைய தினம் சில நிர்வாகிகளை வைத்து நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் ஆய்வு நடத்தினார்கள். அதன் பிரகாரம் இன்றைய தினம் எல்லா கூட்டத்திலே பெறும் பெறப்போகும், அதற்காக நாம் எப்படியெல்லாம் உழைக்க வேண்டும் என்பதை இன்றைய தினம் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள் உங்களிடத்திலே தெளிவாகவும் முறையாகவும் விளக்க இருக்கிறார்கள். ஆகவே பல்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து வேறுபாடு இல்லாமல் நல்ல முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்கு பாடுபட வேண்டும் என்று இன்றைய தினம் உங்களை வேண்டி விரும்பி கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.
கிளை செயலாளர்களே, கழக உறுப்பினர்களே, அனைத்து பேருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக்காங்க. மூணு நாலு அஞ்சு வரைக்கும் இந்த மண்டபம் கிடைக்கல. அதனால வந்து மண்டபத்தை லேனா மண்டபத்தில் வச்சுக்கோமா அல்லது ஏடிஆர்ல வச்சுக்கோமான்னு கேட்டாங்க. லேனா மண்டபத்தோட ஸ்டேஜ் சரியா இல்லை, மற்றவங்க வந்து ஆளு ஐம்பது பேர் உட்கார்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பேர் எப்படி சேர்க்கணும் அந்த மண்டபத்துக்கே? எப்படி என்னுடைய கணக்கு மூவாயிரம் பேர் நான் சொல்லியிருக்கேன், அவங்க மற்றவங்களாம் சொல்லியிருக்காங்க ஐயாயிரம் பேர் கூட்டலான்னு. மண்டபத்துக்கு மூவாயிரம் பேர் இருந்தால் தான் சிறக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த மண்டபத்தில் மாவட்டம் வந்து சரி நம்முடைய கழக நிர்வாகியை தவிர மூவாயிரம் பேர் கொண்டாடலாம்னு அவர் சொல்லியிருக்காரு. நிர்வாகிகள், மாவட்ட செயலர்கள், வட்ட பிரதிநிதிகள்லாம் சேர்த்துட்டு மற்ற மூவாயிரம் பேர் கொண்டாடலாம்னு ஒரு மாவட்ட நிர்வாக மாவட்ட கழக செயலர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அப்போ எல்லாமே ஃப்ளெக்ஸ் போர்டு அடிக்கணும். நம்ம நிர்வாகிகள் பூரா தனித்தனியாக ஃப்ளெக்ஸ் போர்டு அடிக்கணும். எந்த மாவட்டத்திலும் நடக்காத ஒரு மாபெரும் கூட்டத்தை நடத்தி காட்டணும். எந்த மாவட்டத்திலும் நடக்காத ஒரு மாபெரும் கூட்டத்தை நம்முடைய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வருகின்ற போது புதுக்கோட்டையில் இப்படி ஒரு கூட்டமா, இப்படி ஒரு இதா சார சார வந்து மக்கள் நம்மளை இப்படி பார்க்குறாங்க ஒரு கூட்டத்தை நடத்துறதுக்கு உங்களுடைய ஆலோசனைகளும் அதற்கான ஏற்பாடுகளும் செய்து தருமாறு பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன்.
வடக்கு மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் அவர்களுக்கும், தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி அண்ணன் அவர்களுக்கும், மற்றும் மாவட்ட செயலாளர் அண்ணன் கலைச்செல்வன் அவர்களுக்கும் மற்றும் இக்குழுவில் இருக்கக்கூடிய ஒன்றிய நகர கழக நிர்வாகிகளுக்கும் கழக அடலியர்களுக்கும் இந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது ஒரிஜினல் அனைத்து பிரிவுகளையும் ஒன்றாக இணைத்து நமது ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் நாம் இரட்டை இலை சின்னத்தில் புரட்சி தலைவர் கண்டெடுத்த சின்னத்தில் நின்று நாம கழகத்தை வந்து ஒருங்கிணைப்பாளர் நம்பிக்கை வைத்து செயல்படுவதற்கு நாம் உறுதுணையாக இருப்போம்.
செயலாளர் அவர்களே, அனைத்து ஒன்றிய செயலாளர்களே, அனைத்து பிரிவு செயலாளர்களே, சார்பணி பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். நேற்று நாட்களுக்கு பிறகு உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் தான் இருக்கிறது என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும். அதற்கு என்னுடைய ஒத்துழைப்பு வேண்டும். நன்றி, வணக்கம்.
இங்கே கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, மறு மகளிரணி பொறுப்பாளர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற கழக செயல் மர வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் தேதி புதுக்கோட்டை ஆலோசனை கூட்டத்திற்கு நமது கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். அந்த கூட்டத்தை மாபெரும் கூட்டமாக தமிழகமே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை நாம் கூட்டியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிற மாஸ் காட்டியிருக்கிறார்கள். அதை விட பன்மடங்கு நாம் கூட்டத்தை மூன்று மாவட்டமாக புதுக்கோட்டை பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் பொறுப்பாளர்களை அதிகமாக நியமித்திருக்கிறோம். நாம் நியமித்திருக்கின்ற பொறுப்பாளர்கள் வருகின்ற பொழுது ஒருவரை தன் பக்கத்தில் கூட்டி வந்தாலே ஐயாயிரம் பேர் வந்து ஜாக்கிரதையாக இந்த தங்களுடைய பணிகளை செய்ய வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். கேட்டுக்கொண்டு அண்ணன் வருகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி நாம் சாதனை படைக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து உறுதுணையாக இருந்து பணியாற்ற வேண்டும் என்று பணிவோடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உரிமை மீட்பு ஆலோசனை கூட்டத்தினுடைய கூட்டத்தை நமது மாவட்டத்தில் நடத்துவது சம்பந்தமாக ஆலோசனை செய்வதற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள், மாவட்ட அவைத் தலைவர்கள் போய்விட்டார்கள். அடுத்து பேசியது போல நாம் இதான் கடைசி சுற்றுப்பயணத்தில் நம்முடைய கூட்டத்தை நல்ல விரிவாகவும் அதிகமான மண்டபத்தில் எத்தனை பேர் நான் வர்றதுக்கே காலதாமதம். நல்ல ஒரு விதமான கூட்டம் மாறினதுல நமக்கு ஒரு மாலையில் கிடைச்சிருக்கு. எவ்வளோ எவ்வளவு எந்தெந்த தொகுதியில் எவ்வளோ எவ்வளோ கொண்டுகிட்டு வரலாம், அது நம்பிக்கை இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்மளுக்கு கூடப்படுற கூட்டம், அந்த தேர்தலை ஒட்டி நடத்துகின்ற கூட்டம் நமக்கு அது ஒரு வலுச்சேர்க்கும். இந்த கூட்டத்தினுடைய பிரதிபலிப்பு நம்ம சேரப்போகிற கூட்டணியில நமக்குள்ள மரியாதை இவைகளையெல்லாம் இந்த கூட்டம் பிரதிபலிக்கும். ஆமாம், ஒரு நல்ல கூட்டணி அமையும் என்கிறது இதெல்லாம் வந்துச்சுன்னா ஒரு வலுவான கூட்டணியா, ஒரு சிறப்பான கூட்டணியா அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த நாட்டுக்கு யார் பிரதமர் என்கிறதுதான் அந்த நாட்டினுடைய இந்த தேர்தலுடைய கேள்வியாக தான் இருக்கும் இருக்கும். அதுக்கு பதில் ஒன்று நரேந்திர மோடி, இல்லை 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 என்றால் எதிரில் வந்து கண்ணு கட்டிய தூரம் ஆள்கள் கிடையாது. அதனால் அவர்களோடு நம் கூட்டணியினுடைய காய்களை நகர்த்தி அண்ணன் அரசியலில் கொண்டு போய் கொண்டிருப்பது ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு நாம் அரசியலில் இந்த தேர்தலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த தேர்தலுக்கு பயன்படுத்திக் கொள்வதற்கு இந்த கூட்டம் ஒரு முன்மாதிரியாக இருக்கணும், ஒரு முன்னுரையாக இருக்க வேண்டும். அதற்கு என்ன எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், யார் யார் பொறுப்பாளர்கள், எவ்வளோ எவ்வளோ பேரை அழைத்து வர வேண்டும் என்பதையெல்லாம் உங்கள் கூட்டத்தை போட்டது போல் நானும் அறந்தாங்கி போய் அடுத்து திருமயத்தில் உட்காந்து அங்கே இருந்து எல்லாம் பிரித்து கொடுத்து எல்லாம் பண்ணணும். அது மாதிரி தம்பி கலைச்செல்வன் வந்து அங்கே ஆலங்குடி, எங்கள் அறந்தாங்கி யூனியன்லையும் பாதி அவருக்கு இருக்குது. இப்படி அவர் அந்த ஏரியாவில் அவர் செய்ய வேண்டியது இருக்குது. இப்படி ஒவ்வொரு பகுதியிலையும் போயிருந்த சோர்வை கொஞ்சம் சுறுசுறுப்புப்படுத்தி நம்ம மூவாயிரம் கூட்டங்கிறது ஒன்றும் சிரமம் இல்லை. பொருளாதார வரவு செலவுகள் தான் இங்கே கட்சிக்காரர்களும் இதாக இருக்கிறீங்க, பொறுப்பாளர்களும் இதாக இருக்குது. இதுதான் ஒரு பின்னடைவே தவிர ஒன்றும் ஆட்கள் நம்மளுக்கு மூவாயிரம் பேர்லாம் சேர்க்கறது ஒரு சிரமமான வேலையே இல்லை. திருச்சிக்கெல்லாம் அதை விட கூட தான் கூட்டிகிட்டு போகணும். அதனால் இருக்கிறத வைத்து சிறப்புடன் அந்த கூட்டத்தை நடத்த முடிக்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். எல்லாரும் தன்னை முழுசாக அர்ப்பணிச்சுக்கிட்டு, இப்போ தம்பி ராஜசேகர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாம் அவர் தான் பண்ணுறாரு டவுனில். அதோட அவருடைய கால் ஒரு சிறு விபத்தில் அவர் கால் இன்னைக்கு நடக்க முடியாத சூழ்நிலை. வேற யாருமா இருந்தால் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. இன்னைக்கு அதோட அவர் வந்து அன்னைக்கு தஞ்சாவூருக்கு எங்களோட வந்து ஏன் அண்ணன் கூட பேசினார், இதோட எங்க வர்றீ அப்படின்னு சொல்லி இதை வாக்கரை வச்சு நடந்துக்கிட்டு வந்தார். அதோட இந்த கூட்டத்தையும் தள்ளி போடாமல் அவங்க கொடுத்த தேதியில் இன்னைக்கு நடத்துறாருன்னா அவர்லாம் பாராட்டப்பட வேண்டியவர். நமக்கு இது போன்ற இளைஞர்கள் தம்பி கலைச்செல்வன்லாம் வருங்காலத்தில் இன்னும் பல பொறுப்புகளுக்கு வரணும். அது மாதிரி வாழ்த்தி இதனுடைய சிறப்ப அண்ணன் வாயால பாராட்டுற அளவுக்கு, வருகின்ற பொறுப்பாளர்கள் பாராட்டுகிற அளவிற்கு நாம் அந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி முடிக்க வேண்டும் என்று உங்களிடம் கேட்டு விடைபெறுகிறேன்.
உயிராகி உள்ளத்தில் நிறைந்திருக்கக்கூடிய புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, நமக்கெல்லாம் களம் தேடி தரக்கூடிய, கழகத்தை காத்து நிற்கக்கூடிய கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தேனி தந்த தங்கம் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் வணங்கி, எந்த ஒரு நிலையிலும் எந்த நேரத்திலும் எதற்காகவும் நமக்காக ஓடோடி வருகின்ற நம்முடைய சோழமண்டல தளபதி, கழகத்தின் போர் போர்ப்படை தளபதி அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களுக்கும், நம்மை வழிநடத்துகின்ற நல்ல பல ஆலோசனைகளை தந்து நம்மை தொடர்ந்து வழிநடத்துகின்ற துணை ஒருங்கிணைப்பாளர் பூபாஸ்கரன் அவர்களுக்கும், மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் ரத்னசபாபதி அவர்களுக்கும், நம்முடைய தோளோடு தோள் நின்று எந்த நிகழ்வாக இருந்தாலும் எந்த போராட்டமாக இருந்தாலும் நம்முடைய மாவட்டத்திற்கு நம்முடைய தலைவர் அவர்கள் முதல் முறையாக வருகை தர இருக்கிறார்கள். இந்த தேதி ஏற்கனவே ஜனவரி இருபத்தி ஒன்று என்று அறிவிக்கப்பட்டு அன்று பல்வேறு காரணங்களாலே எனக்கும் ஒரு சிறிய விபத்தின் காரணமாக காலில் அடிபட்டு ஃப்ராக்சர் ஆயிருந்த காரணத்தினால என்னோட இருபத்தி ஒன்றாம் தேதி நடத்த முடியல. அப்படி இருபத்தி ஒன்றாம் தேதி நடத்த முடியாது, மறுபடியும் அஞ்சாம் தேதிக்கு அது மாற்றி வைக்கப்பட்டது. இந்த அஞ்சாம் தேதிக்கு வைக்கிறதுக்கும் கால் ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது, நம்ம கொஞ்சம் தள்ளி ஒரு பதினஞ்சாம் தேதி வைக்கலாம் அப்படிங்கிற யோசனை இருந்துச்சு. அதை நம்முடைய தலைவர்கள்ட்ட சொன்னால் அவரும் சரி காலை பார்த்துக்க பிறகு வைக்கலாங்கிற மாதிரி சம்மதமும் தெரிவிச்சிருந்தாங்க. அதையும் தாண்டி அரசியல் சூழ்நிலைகள், அடுத்தடுத்த நிகழ்வுகள், இப்போ பன்னெண்டாம் தேதியோட நம்முடைய திட்டத்தின்படி எல்லா மாவட்டங்களும் நிறைவடையுது. அதன் பிறகு ஒரு மாநிலம் தழுவிய கூட்டத்தை நடத்தணும்னு நம்முடைய தலைவர்கள் விரும்புகிறாங்க. தேர்தலுக்கு முன்பாக இப்படி பல்வேறு நிகழ்வுகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து இருக்கிறதுனால சரி சிரமப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம என்ன தொண்டர்கள் இருக்கிறாங்க, தொண்டர்கள் பார்த்துக்குவாங்க, நிர்வாகிகள் இருக்கிறாங்க, நிர்வாகிகள் பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை தொண்டர்கள் மேலே உங்கள் மேலே வச்சு இந்த அஞ்சாம் தேதியை நாங்கள் ஒத்துக்கிட்டு அஞ்சாம் தேதி கூட்டம் நடத்தணும்னு தலைமையிட்ட நாங்கள் மூணு பேர் சொல்லிட்டு வந்துட்டோம். அந்த அடிப்படையில் வருகிற அஞ்சாம் தேதி நம்முடைய தலைவர் அவர்கள் அவருடைய தலைமையில் நம்முடைய ஆலோசனை கூட்டத்தை நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடத்த இருக்கிறோம்.
உள்ளபடியே நாம் இருபத்தி ஒன்று தேதி என்று அறிவித்த பொழுது நாம் ஏற்கனவே மாவட்ட கழக கூட்டத்தை மூன்று மாவட்ட ஒருங்கிணைந்த மாவட்ட கழகத்தை கூட்டி நிகழ்ச்சி எப்படி நடத்தணும், எங்கே நடத்தலாம், அது வந்து எந்த விதமாக நடத்தலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஆலோசனை பண்ணோம். அப்போ எல்லோருமா சேர்ந்து எங்கள்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு போனீங்க. புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழகத்தில் நகரத்தில் இருக்கவங்க நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுங்க, மண்டபம் எதுன்னு பாருங்க, எப்படி நடத்தலாம்னு பாருங்க, நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்களோ எப்படி பொறுப்பை வழங்கிட்டு நம்முடைய வடக்கு மாவட்ட தெற்கு மாவட்ட கழக செயலாளர்களும் கிழக்கு மாவட்ட செயலாளர்களும் மாவட்ட நிர்வாகிகளும் அன்று அந்த கூட்டத்தில் அந்த அந்த பொறுப்பை நம்மகிட்ட வழங்கினாங்க. அந்த அடிப்படையில் நான் வந்து எந்த மண்டபத்தில் முதல்ல கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனை கொண்டு வந்தோம். நீங்கள் எல்லாரும் அனுமதி அளித்ததன் பேரில், இல்லை மா மற்ற மாவட்டங்களும் மாவட்ட கழக நிர்வாகிகளும் ஒன்றிய கழகங்களும் அனுமதி அளித்ததன் பேரில் கூட்டத்தை எங்கே நடத்தலாம் அப்படிங்கிறத முதல் கட்ட ஆலோசனையை நடத்தணும். அப்படி நடத்துகிற பொழுது மூன்று மண்டபங்களை தேர்வு செய்து சொன்னாங்க. ஒரு லேனா, ஒன்று ஐயா, இன்னொன்று வந்து ஏடிஆர். இந்த மூணு மண்டபத்தில் ஒரு மண்டபத்தை நடத்துவோம் அப்படிங்கிறத நம்ம அன்னைக்கே கூட்டத்தில் பண்ணோம். இந்த மூணு மண்டபத்தில் எதை செலக்ட் பண்ணலாங்கிறத ஆலோசனை பண்ணோம். அப்படி பண்ண வகையில் முதல்ல வந்து ஐயா மண்டபத்தை அன்னைக்கு கேட்டோம். ஐயா மண்டபத்தில் மண்டபம் நம்ம கேட்குற அந்த அஞ்சாம் தேதி வந்து நமக்கு வழங்கக்கூடிய நிலைமை இல்லை. ஏன்னா அந்த மூணு நாள் வந்து அங்கே தொடர்ந்து முதல் நாளும் மறுநாளும் அந்த நாளும் அங்கே கல்யாண நிகழ்வு இருக்கிறதுனால அந்த மண்டபத்தை மூணு நாளுமே நமக்கு வழங்க இயலாதுங்கிற சூழ்நிலை இருந்துச்சு ஐயா மண்டபத்தில். சரி, அதுக்கப்புறம் நம்ம லேனாவில் நடத்தலாமா அல்லது வந்து ஏடிஆர் நடத்தலாமா அப்படிங்கிற ஒரு ஆலோசனை நம்ம பண்ணோம். அப்படி பண்ணுகிற போது நம்முடைய நிர்வாகிகள் எல்லோருமே என்ன நினைச்சாங்க அப்படின்னா, நிகழ்ச்சி வந்து மிக சிறப்பாக இருக்கணும், மிக கிராண்டாக இருக்கணும், நிகழ்ச்சியை பார்க்குறவங்க வியக்கிற லெவலில் இருக்கும், மற்ற மாவட்டங்களுக்கு போட்டி போடுற மாதிரி மற்ற மாவட்டங்களை விட சிறப்பாக செஞ்சோம் அப்படிங்கிற பேரை நம்ம இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பெறணும். ஐயாவுக்கு மிகப்பெரிய கௌரவத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். ஐயாவுக்கு ஏற்படுத்தி கொடுக்குற கௌரவம் நமக்கு நாமே ஏற்படுத்தி கொடுக்குற கௌரவம், இந்த தொண்டர்களுக்கு நாம் ஏற்படுத்தி கொடுக்குற கௌரவங்கிற அடிப்படையில் நிகழ்ச்சி மிக சிறப்பாக, பெரிய நிகழ்ச்சி, பிரம்மாண்டமான நிகழ்ச்சி அப்படின்னா அது நடைபெறுகிற மண்டபம் இன்னைக்கு பெரிய மண்டபமா இருக்கும் அப்படிங்கிற திட்டம் தான் இந்த ஏடிஆர் மண்டபத்தை வந்து செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய ஒரு காரணம். ஏடிஆர் மண்டபத்தை நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதை பிரம்மாண்டமாக நடத்தணும்னா நம்முடைய உழைப்பு, பங்களிப்பு எல்லாமே வந்து நம்முடைய சக்தியை மீறினதா இருக்கணுங்கிறத எல்லாரும் தயாராக இருக்கிறோம். இந்த அர்ப்பணிப்பு ஒரு பெரிய வெற்றியை மக்கள் நம் மீது இருக்கக்கூடிய நம்ம ஓபிஎஸ் ஐயானா அவருக்கான ஒரு இமேஜ் இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் மிக சிறப்பாக இருக்கு. உறுதிப்படுத்துகிற நிகழ்வாக நம்முடைய இந்த தேர்தல் கூட்டம் இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். உள்ளபடியே நீங்கள் எல்லோரும் உங்களுடைய எல்லா விதமான பங்கு இப்ப எல்லாம் பேசுறவங்களாம் சொன்னாங்க, எல்லாரும் ஃப்ளெக்ஸ் வைக்கணும், எல்லாரும் வைங்க, சேர்ந்து சேர்ந்து வைங்க, ரெண்டு பேர் சேர்ந்து வைங்க, ரெண்டு பேர் சேர்ந்து வைங்க, எல்லாரும் சேர்ந்து வைங்க. அது ஒரு பிரம்மாண்டமான நம்முடைய குடும்ப விழா போல. இன்னும் சொல்ல போனால் நம்ம குடும்ப விழாக்களுக்கு ஆகையினாலே அதை நிச்சயமாக செய்வீர்கள் என்ற நம்பிக்கை உங்கள் மூவருக்கும் இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லாம் வேண்டிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான், நாம் நம்முடைய நிர்வாகிகளை நியமித்திருக்கிறோம். நம்முடைய நிர்வாகிகளை நாம் அழைத்து அவர்கள் மூலமாக மற்ற கிளைக்கழக நிர்வாகிகளை அழைத்து வருகிற அந்த பணியை நாம் மிக சிறப்பாக செய்ய வேண்டும். எல்லோரும் சொன்னது போல நாம் நியமித்திருக்கிற நிர்வாகிகள் வந்து சேர்ந்தாலே அங்கே கூட்டம் ஐயாயிரம் பேர் வந்துடும். நம்முடைய நோக்கம் நம்முடைய ஏடிஆர் மண்டபத்திலே இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு ஐயாயிரம் பேரை கூட்டி இந்த நிகழ்ச்சியை மிக பிரம்மாண்டமாக ஆக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதை செய்வீங்களா? உங்கள் எல்லாருடைய உங்கள் எல்லோருடைய சார்பிலேயும் நாங்க தலைமையில சொல்லிட்டு வந்திருக்கிறது, நாங்கள் ஐயாயிரம் பேரை திரட்டி மிக பிரம்மாண்டமாக இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்துவோம், நடத்துகிறோம் என்று சொல்லிட்டு வந்திருக்கோம். இதை நடத்தி கொடுப்பீங்களா? நிச்சயமா நடத்திடலாமா? சத்தமா சொல்லுங்க, நிச்சயமா நடத்திடலாமா? ஆகையினாலே நாம் வந்து சிறப்பாக இந்த கூட்டத்தை நடத்த வேண்டும். அதற்கு வந்து மாவட்ட கழகம் சார்பாக நீங்கள் எதிர்பார்க்கிற அத்துணை ஒத்துழைப்பையும் நாங்கள் வழங்க. முதலாவதாக நம்முடைய ஓபிஎஸ் ஐயாவுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியிலே, தொண்டர் மத்தியிலே எந்த அளவுக்கு உயர்வாக இருக்கிறது என்பதை நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உறுதி செய்ய வேண்டும். அது அதை அதற்கு அடுத்ததாக இந்த மண்ணிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே தொண்டர்கள் தான் பெரியவர்கள். விஜயபாஸ்கர் பெரிய ஆள் இல்லை. விஜயபாஸ்கரை விட தொண்டன் தான் பெரிய ஆளு. இந்த கட்சிக்காக உழைச்ச தொண்டன் தான் பெரிய ஆளு. இந்த கட்சியை வச்சு பிழைச்ச விஜயபாஸ்கர் பெரிய ஆளுங்கிறத நாம் காட்டணுங்கிறதுக்காகவே நாம் உழைக்க வேண்டிய அந்த பணியை நாம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நன்றி.
அப்போதான் அங்கங்க எல்லாருக்குமே அந்த உணர்வு வரும். நீங்க அங்க புதுக்கோட்டை டவுனுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் ராஜசேகரன் மட்டும் இங்க ஐயாயிரம் பேர் கூட்ட முடியும். இந்த டவுன்ல ஐயாயிரம் பேர் ஒண்ணு திரட்ட முடியும். அது தவறு.
வரலையா? பத்திரிக்கை வராட்டி வாங்க எல்லாரும். மறுபடியும் கேள்விக்கு ஏய், என்ன பேசுறீங்களா? நான் பேச-
பேசுங்க.
கொஞ்சம் அமைதியா அப்படியே இருக்க சொல்லுங்க.
ஆமாம், பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்கள் நல்லாசியோடு போற்றுதலுக்குரிய தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாதரவோடு வருகிற ஐந்து ரெண்டு இருபத்தி நாலு அன்று புதுக்கோட்டைக்கு மனிதநேய பண்பாளர் முன்னாள் அமைச்சர் முன்னாள் முதல்வர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் உரிமை மீட்பு கூட்டம் என்று ஆலோசனை பொறுப்பாளர் கூட்டத்திற்கு வருகை தர இருக்கிறார்கள். அது சமயம் அனைத்து மாநில பொறுப்பாளர்களும் அவரோடு வர இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சிறப்பான வரவேற்பை இதுவரை தமிழகத்தில் எங்கும் இல்லாத அளவிற்கு அந்த புதுக்கோட்டையிலே கொடுப்பதற்கு இங்கே கழக பொறுப்பாளர்களும் மாவட்ட செயலாளர்களும் அமர்ந்து கலந்து பேசி முடிவு செய்து சிறப்பான வரவேற்பை கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம்.
சார், நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து ஒருங்கிணைப்புக்கு வந்து நீங்கள் பாடுபட்டீங்க.
ஆனா நீங்க
ஆ
அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரலை. இனிமேலே மறுபடியும் வந்து ஒருங்கிணைப்புக்கு உண்டான வழிகள் இருக்கா, எப்படி போயிட்டு?
இல்லை, உங்கள் பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் தெரியும், நான் எவ்வளோ தான் யாரையும் விமர்சித்தாலும் பண்ணாலும் கூட கடைசி நேரம் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறதுல அன்றைக்கு முயற்சி பண்ணேன். இன்றைக்கு என் மனதில் அந்த ஆசை இருக்குது. ஒற்றுமை இல்லாட்டி அந்த வெற்றியை பெறுவது வெகு தூரம் என்பதை எட்டு தேர்தல் எங்களுக்கு எடுத்து காட்டிவிட்டது. இருந்தும் கூட அறிவு அதில் புத்தி படிக்காத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து ஒற்றுமையாக இல்லாமல் இந்த இயக்கத்தை பின்னடைவு செய்வதற்கு அவர்தான் முழுக்க முழுக்க குற்றவாளியும் அவர்தான் காரணம் என்று கூற விரும்புகிறேன்.
ஆனா இப்ப நம்ம.
அரசியல் பின்னணியை பார்த்தா அவர் ஊர்லேருந்து துரோகம், கொலை, கொள்ளை இதுகளை தொடர்ந்து பின்பற்றி வந்திருக்கிறார். அதெல்லாம் நமக்கு முன்னாடி தெரியலை, இப்போ அவரை பார்க்க போது தெரியுது. முழுக்க முழுக்க நானும் அந்த அவரை முதலமைச்சராகின்ற நிகழ்ச்சியிலே நானும் இருந்தவன். அப்பொழுது சின்னம்மா அவர்கள் அவரை த தவழ்ந்து ஒரு பத்து பாவம் தவழ்ந்து வந்தார். என்னையும் தாண்டி தான் போய் தவழ்ந்து போய் அவங்க காலில் விழுந்து கும்பிட்டார். எந்திரிங்க எந்திரிங்க பழனிசாமின்னு சொன்னதுக்கும் எந்திரிக்கலை, ரொம்ப நேரமாக கும்பிட்டுக்கிட்டே கிடந்தார். அப்படி அவர் காலை தழுவி அந்த முதலமைச்சர் பதவியை வாங்கி அவர் ஒரு மாதத்திற்குள்ளேயே அவர்கள் மீது வெறுப்பை காட்டி அவர்களை விலக்கி வைக்கின்ற காரியத்தை செய்த மிகப்பெரிய ஒரு துரோகி அவர். அது யாரும் எல்லோருக்கும் தெரியும். அம்மா வாழ்ந்த உறங்கி ஓய்வெடுத்த கொடநாட்டிலே கொலை குற்றங்களுக்கெல்லாம் அவர்தான் காரணம் என்று இன்று சுற்றி சொல்லி அவரை அவரைத்தான் எல்லோருமே கைகாட்டுகின்ற நிலை இருக்கிறது. நான்கு ஆண்டுகளாக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அவருக்கு ஆதரவாக இருந்து மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர். அவருக்கு அடுத்தபடியாக இருந்து கொண்டு அவருக்கு ஆதரவு கொடுத்து இந்த ஆட்சி நிலைப்பதற்கு மிக மிக முக்கியமாக இருந்தார். நாங்களும் இருந்தோம். அப்படிப்பட்ட அண்ணனுக்கும் துரோகம். இங்கே மக்களுக்கு பல நன்மைகளை செய்வதற்கு பல இந்த ஆட்சியின் மீது பற்று கொண்டு பல நிதிகளை ஒதுக்கி பல கோடிகளை ஒதுக்கி கொடுத்த மத்திய ஆட்சி பிரதமர் மோடி அவர்களுக்கும் இன்று துரோகம் செய்திருக்கிறார். இன்னும் யாராருக்கு துரோகம் செய்ய போகிறார்? கட்சிக்கும் துரோகம். புரட்சித் தலைவர் ஏற்படுத்திய அந்த விதிகளை சுத்தமாகவே ரத்து செய்துவிட்டு சர்வாதிகார எண்ணத்தோடு இன்றைக்கு தன்னிடம் இருக்கின்ற பணத்தை வைத்துக்கொண்டு இந்த க கட்சியை கைப்பற்றலாம் என்கின்ற எண்ணத்தோடு கட்சிக்கும் துரோகம் செய்கிறார், தலைவர்களுக்கும் துரோகம் செய்த துரோகத்திற்கே அவரை யாரும் இதுவரை எட்டப்பனையும் அவரை இவரையும் தான் உதாரணம் காமித்தோம். எல்லாரையும் தாண்டி அவர் மிகப்பெரிய துரோகியாக இன்றைக்கு தமிழகத்தில் காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆனா, திண்டுக்கல் சீனிவாசன் நேத்து என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் வேட்பாளரை வந்து எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்க முடியல, அதனாலதான் பாஜக.
இல்லை, ஓபிஎஸ்
ஏற்றுக்கலங்கிறது இல்லை, அவர் மாட்டாங்களே, அதான் ஏற்றுக்கலையே, ஏற்றுக்கிட்டா தான் ஓட்டு போட்டிருப்பாங்களே மக்கள். நீங்கள் வந்து அவர் அவர் யாரையுமே
ஓபிஎஸ் அணி, சசிகலா அணி, தினகரன் அணியில் இருக்கிறவங்க உடனடியாக வந்து ஏடிஎம்கேக்கு வரணும், அவங்களாம் செல்லா காசு அப்படிங்கிற மாதிரி நேற்று திண்டுக்கல் சீனிவாசன் திருச்சியில் பேசியிருக்காரு.
இல்லை, அவர் சொல்லுவார், அவர் செல்லா காசாகி ரொம்ப நாளாச்சு. அது எப்படி நாங்கள் கூட்டணி அமைச்சு எப்படி இணைஞ்சு எப்படி பண்ணணுங்கிறது எல்லாரும் எல்லா தலைவர்களும் அனுபவப்பட்டவர்கள், நல்ல முடிவு எடுப்பார்கள், நல்ல கூட்டணி அமைப்பார்கள். தமிழகத்தில் ஒரு நல்ல முடிவு, நல்ல வெற்றி ஏற்படும் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
ஆனா திமுக ஒரு வலுவான கூட்டணியில இருக்காங்க. இப்ப வந்து ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாம அஹ், வெற்றி வந்து சாத்தியப்படுமா?
ஆ
ஏன்னா வந்து எல்லாம் பிளவுபட்டு நிக்கிறனால வாக்குகள் தான் வந்து சிதறி போகும். அந்த ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாம இந்த இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு தூரம் வெற்றி இருக்கும்?
நடக்கின்ற தேர்தல் பாராளுமன்றத்தில் தேர்தல் நடக்கிறது. யார் பிரதமர் என்பதற்கான தேர்தல் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. பிரதமர் இன்றைக்கு இரண்டு முறை இருக்கின்ற நரேந்திர மோடி அவர்கள், அவருக்கு எதிரிலே எதிர் களத்திலேயே ஆளே இல்லை. நெல்லிக்காய் மூட்டையை போல இன்றைக்கு கலகலத்து போய் கிடக்கிறது. அந்த இந்தியா கூட்டணி என்று சொல்லி அமைத்திருக்கின்ற கூட்டணி இன்றைக்கு தேர்தல் முடிகின்றவரை அவர்களெல்லாம் இருப்பார்களா, ஒரு இடத்தில் கூடுவார்களா என்றெல்லாம் தெரியவில்லை. நரேந்திர மோடி தான் மீண்டும் இந்த இந்தியாவிற்கு பிரதமராக வேண்டிய ஒரு சூழ்நிலை, மக்கள் விருப்பமும் அதுதான் அதுதான் ஏற்பட போகிறது. அதனால் இங்கே யாரும் வலுவாக இருந்தோ இதாக இருந்தோ பிரச்சனை இல்லை, வலுவெல்லாம் இல்லை. மக்கள் விரோத ஆட்சி தான் நடந்து கொண்டு இருக்கிறது மாநிலத்திலும். அவர்கள் மீது உள்ள வெறுப்பு வெறுப்பு அவர்கள் மீது உள்ள எதிர்ப்பு எல்லாமே நரேந்திர மோடி அமைக்கின்ற எங்களுடைய கூட்டணிக்குத்தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்.
அண்ணா, டிடிவி தினகரன் வந்து ஓபிஎஸோட இணைந்து செயல்படுறதா சொல்லியிருக்காரு. இன்னும் வந்து பாஜகவோட போறோமா யாரோட போறோங்கிற உங்க கூட்டணி முடிவு பண்ணலன்னு சொல்றாங்க. நீங்க இப்ப சொல்றதை பார்த்தா ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வந்து பாஜகவோட இணைந்து தான் தேர்தலை சந்திக்க போற மாதிரி இருக்கு. அப்படிதான் நம்ம எடுத்துக்கலாமா? அதுல ஓபிஎஸோட?
இல்லை, எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிட்டாங்க, இன்னும் கூட்டணி பேசலை, கூட்டணி அமைக்கலையே தவிர நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வர வேண்டும் என்பதை ஆணித்தரமாக சொல்லிவிட்டார்கள். அப்புறம் அதை இல்லாமல் அப்புறம் அவரை சொல்லிட்டு வேற கூட்டணியில போய் சேரப்போகிறோம், அது கிடையாது. வழியெல்லாம் சிரிக்காது. சரி, அப்புறம் கூட்டத்துக்கான பேச்ச பேசுவோம்.
வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் தேதி அன்று புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு நடைபெறுகின்ற அதிமுக தொண்டர்கள் மீட்பு குழு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதன் பொருட்டு அந்த நிகழ்வை மிக சிறப்போடு கோலாகலமாக தொண்டர்களின் எழுச்சிமிக்க ஒரு உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற நிகழ்வாக அதை நடத்தும் பொருட்டு புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழகம், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகம், புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட கழகத்தை உள்ளிட்ட ஒன்றிய செயலாளர்கள், நகரச் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளையும் வரவழைத்து அந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் குறித்து இங்கே விவாதிக்கப்பட்டது. தமிழ்நாட்டிலே பல்வேறு மாவட்டங்களிலே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு புதுக்கோட்டை மாவட்டத்திலே மற்ற மாவட்டங்களை விட மிகச் சிறப்பாக நடைபெற்றது என்கின்ற பெயரை எடுக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடும் வேகத்தோடும் புத்துணர்ச்சியோடும் நாங்கள் இங்கே இந்த கூட்டத்தை நடத்தி முடித்திருக்கின்றோம். உள்ளபடியே தொண்டர்களிடையே நிர்வாகிகளிடையே இருக்கக்கூடிய எழுச்சி என்பது அப்படி ஒரு நிகழ்வு நிச்சயமாக நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கையை எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிகழ்வின் மூலமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் ஐயா ஓபிஎஸ் பக்கம் என்பதையும், தமிழகத்தினுடைய பொதுமக்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களின் மீது அன்பும் பாசமும் பற்றும் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நிரூபிக்கும் ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நடாத்தி காட்ட வேண்டும் என்று நாங்கள் சபதமேற்கின்ற சபதமேற்றிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே வருகிற பிப்ரவரி ஐந்தாம் தேதி அன்று திங்கட்கிழமை மாலை நான்கு மணி அளவிலே புதுக்கோட்டை ஏடிஆர் திருமண மண்டபத்திலே மிக பிரம்மாண்டமான அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது, நடை நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்விலே அனைத்து நிர்வாகிகளும் பங்கு பெற்று சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். ஆகையினாலே கழகத் தொண்டர்களும் கலந்து கொண்டு அந்த விழாவை, அந்த நிகழ்வை வெற்றிகரமாக நடத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.